அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது சிவபெருமானோட அருள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோ கண்ணிலே படும். அப்படி கண்ணில் பட்டாலும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதும் அதிசயம்தான். அப்படி மீறி பார்த்தாலுமே இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அதை புரிஞ்சாலும் இதை நீங்கள் செயல்படுத்துறது கஷ்டம். செயல்படுத்தினாலும் இதை கரெக்டாக செஞ்சு முடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா இதில் நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 100 பேர் முயற்சி பண்ணாங்கன்னா அதில் ஒருத்தங்க கம்ப்ளீட் பண்ணுறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனால் அந்த கஷ்டத்தை மீறி எனக்கு கடவுளோட அருள் இருக்குங்க, நான் கடவுளை முழுமையா நம்புறேன், எனக்கு அந்த அருள் இருக்கு. அதே போல நான் வாழ்க்கையில வெற்றி பெறணும், நான் ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், நான் இப்ப இருக்க வாழ்க்கையை விட நல்ல நிலையில இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெறும் ஒரு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா போதுமானதா இருக்கும். இந்த ஒரு வருஷத்துல நீங்க மிகப்பெரிய அளவு கோடீஸ்வரன் ஆவீங்க. ஆனா செய்யறது அவ்வளவு சுலபம் கிடையாது. இதை பல பேர் முயற்சி பண்ணி தோல்வி சந்திச்சிருக்காங்க. நான் கூட நிறைய டைம் இதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நிறைய ஃபெயிலியர் வாங்கியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ட்ரை பண்ணி ஃபெயிலியர் இருக்காங்க. ஆனா இதை பண்ணி முடிச்சு சக்சஸ் ஆனவங்களும் இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே இருக்காங்க. அதே போல பல ஆன்மீக புத்தகத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய முறைகளை கொடுத்துருக்காங்க. இந்த முறை வெற்றி பெற்றிருக்குன்னு சித்தர்களோட புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. இது ஒரு சித்தர் குறிப்பிட்டதான். அதாவது இந்த முறை எப்படி வெளி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியா இருக்குன்னு நான் அதை உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஒரு மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய நஷ்டம் வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து அவரு தன்னோட வாழ்க்கையவே முடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சதுரகிரி மலையில போயிட்டு இருக்கும்போது அங்க வந்து ஒரு சித்தரை பார்த்திருக்காரு. என்னப்பா என்னாச்சுன்னு கேட்டப்ப இந்த மாதிரி எனக்கு நிறைய பண கஷ்டம், என் வாழ்க்கையில வந்து பணத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நான் எல்லாத்துக்கும் பணம் தேவைப்படுது, எல்லாத்தோட வறுமையை போக்குறதுக்கு என் குடும்பத்தை நல்லா பாதுகாக்கிறதுக்கு எனக்கு பணம் வேணும், ஆனா அந்த பணம் எனக்கு போதுமான அளவு கிடைக்கல அப்படின்னும் போது அப்ப இந்த சித்தர் அவருக்கு சொல்லி கொடுத்த முறை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுல வந்து இந்த சித்தரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் போகர்னும் ஒரு சில பேர் இல்ல அது போகர் கிடையாது அகத்தியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது எந்த சித்தர் சொன்னாங்க அப்படிங்கிறதும் சரியா தெரியல. ஆனா இந்த முறை செய்யறது அவ்வளவு சுலபம் இல்லை. இது என்ன முறை அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். இது என்ன முறை அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே திருப்பதியை கேள்விப்பட்டிருப்போம். திருப்பதி கோயிலுக்கு போனா திருப்பம் நிகழும் அப்படின்னுவாங்க. அது உண்மைதான். நிறைய பேருக்கு திருப்பதி கோவில் அள்ளி கொடுத்துருக்கோம், நிறைய பேரோட வாழ்க்கையில துன்பத்தையும் கொடுத்துருக்குமே. ஏன்னா எல்லாருக்குமே திருப்பதி நல்லது பண்ணாது, எல்லாத்துக்குமே கெடுதலும் பண்ணாது. ஆனா ஒரு மாற்றம் கொடுக்கும். அதாவது ஒரு சில பேருக்கு திருப்பதி போனீங்க அப்படின்னா அவங்க இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து ஏதாவது ஒரு மாற்றம் கிடைச்சு கொஞ்சம் நல்லா முன்னேற்றம் அடைவாங்க. ஒரு சில பேருக்கு இப்போ இருக்கிறத விட எச்சா கடங்காரன் ஆயிடுவாங்க, இல்லை ரத்த காயம் ஏற்படும். இது திருப்பதியோட ஒரு பலன். திருப்பதி அது மாதிரி சக்தி வாய்ந்த ஒன்று தான். ஏன்னா திருப்பதி பற்றி சொல்லணும்னா அதில் ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்கு. அது முருகரா இருக்காரு, அதே போல சிவபெருமானா இருக்காரு, பெருமாளாவும் இருக்காரு. இது மாதிரி பல விஷயங்கள் அடங்கியதா திருப்பதி. இப்பேற்பட்ட திருப்பதிக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க போயிட்டு வந்தா மட்டும் போதும். மொத்தமா 12 மாதங்கள் போகணும். அந்த 12வது மாதம் நீங்க திருப்பதிக்கு போயிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல நீங்க 1 ஹவர்லேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு தொகை பணம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல நீங்க ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு அப்படியே கிடைக்க ஆரம்பிக்கும். இதுல என்னடா பெரிய விஷயமா மாதத்துக்கு ஒரு தடவை தானே நான் போகலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் சூட்சம ரகசியம் இருக்குது. என்னென்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை நீங்கள் போகணும். அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதம், நம்ம இங்கிலீஷ் மாதம் கிடையாது, ஒவ்வொரு தமிழ் மாதம் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை திருப்பதியில் நீங்கள் பெருமாளை தரிசனம் பண்ணியே ஆகணும். வியாழக்கிழமை சிவபெருமானா இருப்பார். அந்த சக்தி அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அந்த சக்தி பிளம்பாவே இருக்கும். அந்த நாளில் நீங்கள் சிவபெருமானை பார்த்து வேண்டணும். அதாவது நீங்கள் அங்கே நின்று வேண்டுற டைம் உங்களுக்கு இருக்காது. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் மிகப்பெரிய அளவு நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு வேண்டிட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா முதல் 6 மாதங்களுக்கு ஒரு மாற்றமும் தெரியாது. 7வது தடவை நீங்கள் போகிறப்பதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் கிடைக்கும். 12 மாதங்கள் நீங்கள் முடிக்கும் போது மிகப்பெரிய அளவு பணவரவு எல்லாமே கிடைக்கும். ஆனால் இதில் என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகிறதுல தான் பிரச்சனையே வருமே. நம்மளால் 12 மாதங்களுக்கு அந்நியாக போக முடியாது. ஏதாவது ஒரு மாதங்கள் இடையில நம்ம விட்டுருவோம். அல்லது அந்த திங்கக்கிழமை நீங்கள் கரெக்டாக போனாலுமே அன்னைக்கு நீங்கள் பெருமாளை பார்க்க முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். ஸோ இதையும் மீறி நீங்கள் பெருமாளை ஒவ்வொரு திங்கட்கிழமை ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக 12 மாதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும், நடந்தே தீரும். ஆனால் கஷ்டப்படணும். கஷ்டப்படாமல் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காது. சித்தர்கள் குறிப்பிட்ட இந்த முறையை நிறைய பேர் முயற்சி பண்ணி வாழ்க்கையில் முன்னேற்றமாக அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் முயற்சி பண்ணி ஃபெயிலூரும் ஆயிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். அதனால் உங்களுக்கு கடவுளோட அருள் இருக்குங்கிற நம்பிக்கை இருந்தால் முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.